கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். தந்திரம் அப்படின்ற ஒரு வார்த்தை அப்படின்னாக்கா தன்னுடைய திறமை, தன்னுடைய திறமை, வாதத்திறமைன்னு ஒன்று இருக்கும். தந்திரங்களை கையாளுறது அப்படின்னா எனக்கு நான் என்ன சொல்லி அவங்கள வந்து புரிய வைக்கலாம். ஒருத்தருக்கு பூர்ண புரிய வைக்கணும் நான். அப்போ நான் ஏதோ ஒன்று சொல்லி புரிய வைக்கணும். அப்போ எடுத்துக்காட்டாக நான் ஏதோ ஒன்று சொல்கிறேன்ல, அது பேர் தந்திரம். எடுத்துக்காட்டா நரி தந்திரமானது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நண்டு உள்ள வலையில இருக்குது, வெளியே வராது. கூப்பிட்டா வரும், நான் தான் நரி வந்துக்கிறேன் வெளியே வா சாப்பிட்ணுன்னா வராது. இனி பசி ரொம்ப அதிகமாகுது, ப்ளீஸ் 2 பேர் மட்டும் வெளியே வந்துருங்க, மீதி பேர்லாம் என்ன பண்ணுங்க உள்ளே இருங்கன்னு சொன்னால் வராது. என்ன பண்ணும்? வாழை தூக்கி உள்ளே விடும். அது நான் நினச்சிக்கோ, ஏதோ மீனோ பூச்சை வருதுன்னு நினச்சிங்கன்னா அதை கச்சிக்கும். நண்டோட பழக்கம் கச்சா விடாது, பிடிச்சா விடாது. பிடிச்ச வேகத்தில் பிடிச்சி இழுக்கும், வாழை வெளியே வந்து ஊதுறோம் நண்டு சாப்பிட்டோம். இப்போ அது ஒரு தந்திரத்தை கண்டுபிடிக்குது. என்கிட்ட என்ன இருக்குதுன்னு பார்க்குது. அது உள்ள வலை உள்ள விடுறதுக்கு காலை விட்டா விரல் தெரியும், நகத்தை கடிக்க முடியாது. வாழை விட்டா பஞ்சு மாதிரி இருக்குது, ஸ்மூத்தாக இருக்குது. அதனால் என்ன பண்ணா, இன்னும் சில நரிங்களாம் இருக்குது, சாக்கடையில் போயிட்டு வாழை போட்டு ஆட்டிட்டு வந்து விடும், மீன் நாற்று அடிக்கும் அதில். அப்போ அதெல்லாம் தந்திரமாகுது. ஸோ உன்னை வெற்றி பெறுவதற்காக அல்லது இன்னொருத்தருக்கு புரிய வைக்கிறதுக்காக அல்லது தன் தேவைகளுக்காக நான் செய்கிற நாடகம் அல்லது எடுத்துக்காட்டு அல்லது ஏதோ ஒரு உத்திக்கு பேர் தந்திரம். உத்தி. அந்த மாதிரி தந்திரம் சொல்கிறார். இறைவனை அடையிறதுக்கு ஒரு உத்தி இருக்குது, 9 விதமான உத்தி இருக்குது அப்படின்னு 9 தந்திரம்னு சொல்கிறார். தந்திரம்னா வந்து அபத்தமானதெல்லாம் கிடையாது, அசிங்கமானதெல்லாம் கிடையாது. நரி தந்திரசாலி அப்படின்னா புத்திசாலின்னு அர்த்தம். நீங்கள் ஒன்று அது முட்டாள்தனமானது அப்படின்லாம் இங்கிலீஷில் போயிட்டு ஒன்றும் அது போய் கன்னிங்கெல்லாம் போட்டு வச்சுருப்பானுங்க. வஞ்சகம் வேற, வஞ்சகம் வேற. வஞ்சகத்தையும் தந்திரத்தையும் ஒன்றாக்க கூடாது. வஞ்சகம் பண்ணுறாங்க அப்படின்றது. நான் வாழ்ந்தாகணும் போது நான் தந்திரம் பண்ண தான் செய்வேன். நான் வாழ்ந்தாகும் போது தந்திரம் தான் பண்ணுவேன் அப்படின்னு டக்குன்னு இப்படி எடுத்துருது. இப்படின்னு ஒன்று என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அங்கே பார்ப்பீங்க, இங்கே பண்ண திரும்ப கொடுக்குறது, கை எங்கே மாற்றிடுது. நீங்கள் எங்கே கவனிச்சிருந்தீங்க? நிறைய உஷாராக பாருங்க. இந்த மந்திரவாதிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கொம்பு ஒன்று வச்சு நிற்பான், மந்திரக்கோளுன்ட்டு. மந்திரக்கோள் அது விசேஷமாக இருந்தால் அதில் ஏதோ நடக்குதுன்னு உங்கள் கவனமெல்லாம் மந்திரக்கோளில் இருக்கும். நீங்கள் கொம்பியே பார்த்து நிற்பீங்க, வேற ஆட்டுருவான் அவன். இது ஒரு தந்திரம். டப்பாலேருந்து புறாவை எடுப்பார், புறா உள்ளே தான் இருக்கும். டப்பா இப்படி இப்படின்னு காட்டுவார், ஹாலோவாக இருக்கிற மாதிரி. பேக்ரவுண்ட் என்னவோ அந்த கலர் காமிச்சா என்ன தான் நினச்சிப்பீங்க நீங்கள்?
ஒரு டப்பாவை திருப்பி பேக்ரவுண்டு காமிச்சா என்ன நினச்சிப்பீங்க? இந்த கலர் தான் பார்த்தாக்க ஆலோவா தான் நினச்சிப்பீங்க. உள்ள இருக்கிற கலர் தெரிந்தா இல்லையா? அவள் தான் கதை, அவள் தான். அப்போ அந்த மெஜிஷியன் முதல்ல வந்து பார்க்கும்போது ஸ்க்ரீன் ஒன்று கட்டுவான் பின்னாடி. எதுக்கு கட்டினா நினைக்கிறீங்க? புறா எடுக்க போகிறான்னு அர்த்தம். புறா எடுக்கிறவங்களாம் பின்னாடி என்ன பண்ணியிருப்பாங்க? ஸ்க்ரீன் கட்டியிருப்பாங்க. இல்லைன்னா அவருடைய ஸ்க்ரீனே இருந்திருக்கும். நம்ம என்ன நினச்சி நிற்பான், டப்பாலேருந்து புறா வந்துச்சு, எங்கேருந்து புறா வரான்? அந்த புறாவை திரும்ப என்ன பண்ணார் பார்த்தீங்களா உசாரா? அப்படியே தான் டேபிள் மேலே வச்சுட்டு இருப்பார். பறக்க தெரியாத ஒரு புறா ரெக்கை வெட்டிட்டு இருக்கும். புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? நீங்கள் ஒரு கலர் நினச்சின்னா அந்த புறாவை கேளுங்களேன். பெரும்பகுதி மெஜிஷியன்ல என்ன புறா எடுப்பாங்க பாருங்க, வெள்ளை புறா ஒன்று. ஏன் அதுதான் அந்த பேக்ரவுண்டு தெரியாமல் இருக்கும். இன்னொன்று அந்த புறா கத்தவே கத்தாது, தொண்டையை நசிக்கிட்டு இருப்பானுங்க. கத்துச்சுன்னா டப்பா காட்டும்போது கத்தம் இல்லை, அப்ப என்ன பண்ணுவீங்க? எடுத்து காட்டும்போது கண்டுபிடிச்சிருவீங்கல்ல உள்ள புறாக்குதுன்ட்டு. புரியுதா? இந்த இதெல்லாம் என்ன இதெல்லாம்? அப்போ மனுஷங்கிட்ட எங்கே பலகீனங்குதுன்னு யூஸ் பண்ணிக்கவும் செய்யலாம். நண்டுக்கிட்ட எங்கே பலகீனங்குது? மீன் நாத்தத்தில். ஸோ தந்திரத்தை பலவிதமான சொல்லிக்கலாம். ஆனால் வஞ்சனைன்றது வேற. விஷம் வச்சு சாவடிக்கிறது, உள்ளுக்குள்ளவே விஷம் வச்சுனே பேசுறது, எப்பவுமே இவங்களை எதனா பண்ணலாமான்னு பார்க்கறது, பிடிக்க காட்டியோட பிடிச்ச மாதிரி நச்சுன்னு இருக்கிறது, இது தந்திரம் கிடையாது. இதெல்லாம் வஞ்சகம். விஷம் வச்சுன்னு வாழ்றது, அன்பாக இருக்கிறது இல்லை, பொய் சொல்கிறது, நடிக்கிறது, அது மாதிரி ஆனால் அது பேர் வந்துடும். தந்திரம்னா அப்படி கிடையாது. சந்தோஷப்படுத்துறது கூட ஒரு தந்திரத்தை கையாளலாம், அப்படித்தானே? சண்டை போடுறதே பொம்பளை என்னன்னா தந்திரத்தை தான் கையாளுவா. கொஞ்சம் முடுக்கி விட்டா ஆள் கொஞ்சம் நைட் கொஞ்சம் வீரியமாயிடுவான் பாரு, அதனால திட்டி கிட்டி வச்சு வைப்பா. அப்போ கூட சொன்னக்கிட்ட போய் பார்த்துக்கிறாங்கன்னு உண்டுங்க. நம்ம ஆளுங்களாம் அப்படி தான் நிறைய பேர். நம்ம என்ன பண்ணாலும் நாங்கள் அப்படிலாம் கிடையாதுன்ற மாதிரியே இருப்பான். தர்மசாலிங்கெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. புரிஞ்சிச்சா தந்திரம்னா? தந்திரம்னா தன் தேவையை அடையிறதுக்காக செய்யப்படுற உத்தி.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.